பண்டைய சீனாவில் ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் லியாங். அவன் ஒரு வீரன் இல்லை, ஓர் ஆட்சியாளனும் இல்லை, ஒரு துறவி. அவனுடைய மனம் ஒரு கூர்மையான வாள் போல, மிக துல்லியமானது, மிக கூர்மையானது என்று சொல்வார்கள். ஆனால் அவனது இதயம், ஆஹா, அவனது இதயம் இன்னும் கற்றுக்கொண்டிருந்தது. ஏனென்றால் லியாங் ஒவ்வொரு நாளும் மரங்களுடன் சுவாசித்தும், புனிதமான கற்களின் மீது வெறும் கால்களில் நடந்தும், பல மணிநேரம் அமைதியில் அமர்ந்திருந்தாலும், ஒரு மிருகம் மட்டும் இன்னும் அடக்கப்படாமல் இருந்தது. அது கோபம். எச்சரிக்கையின்றி சட்டென்று படபடக்கும் கோபம். பெருமைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் கோபம். மென்மையான வார்த்தையை வாளாக மாற்றும் கோபம். நிழல்களைக் கூட எதிரிகளாக மாற்றும் கோபம்.
ஒரு நாள் அதிகாலை ஏரியில் முதல் ஒளி படர்வதற்கு முன்பே லியாங் தன் படகில் மெதுவாக ஏறினான். தன் சொந்த கைகளால் செதுக்கப்பட்ட ஒரு சிறிய மரப்படகு. இந்த கணங்களை அவன் மிகவும் நேசித்தான். உலகம் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும். நீர் கண்ணாடி போல அமைதியாக இருந்தது. அவன் ஒவ்வொரு முறை துடுப்பு போடும் போதும் ஒரு சிந்தனை அடங்குவது போல் உணர்ந்தான். துடுப்பு போடு, சுவாசி, துடுப்பு போடு, அமைதி. அவன் வெறும் ஒரு ஏரியை கடக்கவில்லை. அவன் அமைதிக்குள் பயணம் செய்து கொண்டிருந்தான். ஆனால் அமைதி என்பது உங்களுக்கு தெரியும், மிகவும் மென்மையானது. கண்ணாடி போல எளிதில் உடைந்துவிடும்.
தம். எங்கிருந்தோ ஒரு படகு அவன் படகின் மீது மோதியது. திடுக்கிட்ட லியாங் கிட்டத்தட்ட தனது சமநிலையை இழந்து துள்ளி எழுந்தான். என்னடா இது? முட்டாள்! யோசிக்காமல் கத்தினான். உனக்கு கண் இல்லையா? யார் என் படகில் மோத துணிந்தவன்? அவன் கைகள் இறுகின. இதயம் படபடத்தது. மார்பு விம்மிற்று. அவனது குரல் வெற்று ஏரி முழுவதும் எதிரொலித்தது. ஆனால் பிறகு
மஞ்சள் மூட்டத்தில் கூர்மையாய் நோக்கினான். ஒரு முகம் தெரியும் என்று எதிர்பார்த்தான். ஒருவேளை கவனக்குறைவான மீனவனோ, ஒருவேளை குடிபோதையில் வரும் பயணியோ. ஆனால் அந்த படகு காலியாக இருந்தது. பழையது, கயிறு அவிழ்க்கப்பட்டது, வெயிலிலும் மழையிலும் காய்ந்து போனது. அதில் துடுப்புகள் இல்லை, உயிரே இல்லை. வெறுமனே நீரோட்டத்தில் மிதக்கும் ஒரு நிழல்.
லியாங் அசைவின்றி நின்றான். குழப்பத்துடன், அவமானத்துடன். வெற்றுப் படகை உற்று நோக்கினான். அது இப்போதுதான் ஏதோ ஒரு ஆழமான ரகசியத்தை அவன் காதில் கிசுகிசுத்தது போல. யாரும் அவனுக்கு தவறு செய்யவில்லை. யாரும் அவனை பார்த்து மோதவில்லை. அவன் எதன் மீது சத்தம் போட்டானோ அது எதையுமே அறிந்திருக்கவில்லை. அவனுடைய கோபம்தான் தனக்கான எதிரியை உருவாக்கியிருந்தது.
அப்படியே அவன் அமர்ந்தான். ஏரியின் நடுவே பல மணி நேரம். மஞ்சள் மூட்டம் கரையத் தொடங்கியது. சூரியன் மலைகளின் மீது படர்ந்தது. ஆனால் லியாங் அசையவில்லை. நான் யார் மீது கோபப்பட்டேன் என்று முணுமுணுத்தான். அவன் சண்டையிட தயாராக இருந்தான். தன் அகங்காரத்தை பாதுகாக்க, தன் மரியாதையை பாதுகாக்க, தன் அமைதியை காக்க தயாராக இருந்தான். ஆனால் அங்கே எந்த சண்டையும் இல்லை. வெறும் ஒரு வெற்றுப் படகு.
திடீரென அவனது முழு வாழ்க்கையும் மின்னல் போல கண்களில் தோன்றியது. அவன் ஒருமுறை சந்தையில் ஒரு அந்நியன் மீது கத்தியபோது, அவன் புதிதாகத் துவைத்த ஆடைகள் மீது மழை பெய்ததற்காக வானத்தை சபித்தபோது, தனது சொந்த எண்ணங்கள் மீது கோபம் கொண்டு தியானத்தை விட்டு கோபமாக வெளியேறிய போது, எப்போதும் எதையோ அல்லது யாரையோ குறை கூறிக்கொண்டே இருந்தான். ஆனால் வாழ்க்கையில் ஏற்படும் மோதல்கள் அந்த படகு போல இருந்தால் என்ன? நோக்கமற்றவை, அர்த்தமற்றவை, நம்மை பற்றியது
அல்ல. மடாலயத்திற்கு திரும்பிய லியாங் அந்த தருணத்தைப் பற்றி பேசவில்லை. இன்னும் இல்லை. அவன் வெறுமனே கவனித்தான். ஒரு மாணவன் சமையலறையில் ஒரு கிண்ணத்தை கீழே போட்டு பயத்தில் சுருங்கும்போது அவன் எதுவும் சொல்லவில்லை. மற்றொரு துறவி அவன் அதிகமாக தேநீர் எடுத்ததாக குற்றம் சாட்டியபோது அவன் வெறுமனே புன்னகைத்தான். அவன் அலட்சியமாக இல்லை, அவன் சுதந்திரமாக இருந்தான். ஆனால் உண்மையான கற்றலுக்கு ஒரு சோதனை தேவை. வாழ்க்கை எப்போதும் அந்த சோதனையை வழங்கும்.
சில நாட்களுக்குப் பிறகு ஒரு புயல் உருண்டது. காற்று ஓநாய்கள் போல ஊளையிட்டது. ஏரி கொந்தளித்தது. அவனது மாணவர்கள் கெஞ்சினார்கள், குருவே, இன்று வெளியே செல்லாதீர்கள், ஏரி ஆபத்தானது. லியாங் வானத்தை பார்த்தான், தலையசைத்தான். இதுதான் நேரம். அவன் தன் படகில் ஏறி புயலுக்குள் மறைந்தான். அலைகள் மோதின, மழை வெட்டிச் செறிந்தது. ஆனால் லியாங் தொடர்ந்து துடுப்பு போட்டான். நனைந்திருந்தாலும் அமைதியாக இருந்தான். அப்போது மற்றொரு படகு தோன்றியது. இந்த படகில் ஒரு நிஜமான மனிதன் இருந்தான். ஒரு மீனவன் கத்திக் கொண்டிருந்தான். நகரு, முட்டாள், எங்களை கொல்ல பார்க்கிறாயா? முன்பு லியாங் கோபமாக வெடித்திருப்பான், எதிர்த்து போராடியிருப்பான். ஆனால் இப்போதா? அவன் சிரித்தான். கேலியாக அல்ல, மகிழ்ச்சியுடன். ஒரு மனிதன் இறுதியாக புரிந்து கொண்டது போல. சகோதரரே, அவன் மழையின் ஊடே அழைத்தான். உன் கோபம் இடி போல சத்தமாக, ஆனால் அது எப்போதும் கடந்து போகும். பத்திரமாக படகு ஓட்டு. அந்த மீனவனும் குழப்பத்துடன் தன் குரலை தாழ்த்தினான். பிறகு அவனும் சிரித்தான். இரண்டு படகுகள், ஒரு புயல், போர் இல்லை.
அன்றிரவு லியாங் தன் மாணவர்களை கூட்டினான். மண்ணில் மூன்று வட்டங்களை வரைந்தான். இது அவன் முதல் வட்டத்தை சுட்டிக்காட்டினான், உன் கோபம். இது நீ எதன் மீது கோபப்படுகிறாயோ அது. மற்றும் இது அவன் அவற்றுக்கு இடையேயான இடைவெளியை சுற்றி வட்டமிட்டான், உன் தேர்வு. பெரும்பாலான மக்கள், அவன் சொன்னான், இந்த இடைவெளியை பார்ப்பதில்லை. அவர்கள் கோபமும் தூண்டுதலும் ஒன்றாக பிணைக்கப்பட்டிருப்பதைப் போல வாழ்கிறார்கள். ஆனா ஞானிகள் நடுவில் உள்ள இடைவெளியை பார்க்கிறார்கள். அந்த இடைவெளியில்தான் அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அவன் நிறுத்தினான். ஒவ்வொரு மாணவனின் கண்ணையும் நேராக பார்த்தான். எல்லா நேரமும் நீ எதிர்வினையாற்றத் தேவையில்லை. சில சமயங்களில் அது வெறும் ஒரு வெற்றுப்படகு.
பல ஆண்டுகள் கடந்து போயின. லியாங் வயதானான். சுருக்கங்கள் அவன் முகத்தில் ஞானத்தை பதித்தன. மற்றும் அவனது மரணப் படுக்கையில் இப்போது அவனது ஞானத்தை தாங்கியிருக்கும் மாணவர்களால் சூழப்பட்டு அவன் ஒரு கடைசி உண்மையை மெல்ல கூறினான். நீங்கள் ஒவ்வொரு காலையும் விழிக்கும்போது, அவன் சொன்னான், உங்களிடம் இதைக் கேளுங்கள். இன்று நான் பேய்களுடன் சண்டையிடுவேனா அல்லது வெற்றுப் படகுகளை பார்ப்பேனா என்று. பிறகு பல வாழ்நாட்களைத் தாங்கிய ஒரு புன்னகையுடன் லியாங் தன் கண்களை மூடினான் மற்றும் மிதந்து சென்றான், படகைப் போல அமைதியுடன்.
கோபம் நிஜம்தான், வலி நிஜம்தான். ஆனால் பெரும்பாலும் நாம் எதற்காக போராடுகிறோமோ அது வெறும் மிதக்கும் ஒரு நிழல். நமக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நோக்கமில்லை, நம்மை பற்றியதே இல்லை. ஆகவே அடுத்த முறை ஏதேனும் ஒன்று உங்கள் அமைதியை கலைத்தால் நில்லுங்கள், சுவாசியுங்கள் மற்றும் கேளுங்கள். இது உண்மையில் யாராவது ஒருவரா, அல்லது இது வெறும் ஒரு வெற்றுப் படகா?